நீங்களே கிரெடிட் வச்சுக்கோங்க. உங்க இளைஞர் அணி செயலாளர் அனுப்புங்க, அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. இல்ல உங்க மாணவர் அணி செயலாளர் அனுப்புங்க, அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியாது. ராசா உதயநிதி, நீங்க உங்க தாத்தா பேரை அப்பா பேரை வச்சு இளைஞர் அணி செயலாளராக வந்திருக்கீங்க. எங்க கட்சியில் இருக்கிற இளைஞர் அணி செயலாளரா இருக்கட்டும், எந்த அணி செயலாளரா இருந்தாலும் கட்சி உணர்வோட உழைச்சு வந்தவங்க. ஸ்டாலின் என்ன சொன்னாரு? திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து கூட்டத்தொடரில் போடுவோம், நீட்டு ரத்து. அடுத்து உதயநிதி என்ன சொன்னாரு? நீட் ரத்து ரகசியம் எங்களுக்கு தெரியும். 2. அடுத்து கனிமொழி அக்கா என்ன சொன்னாங்க? திமுக வந்தால் நீட் இருக்காது. 3. நீங்களே கிரெடிட் வச்சுக்கோங்க. உங்க இளைஞர் அணி செயலாளர் அனுப்புங்க, அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. இல்ல உங்க மாணவர் அணி செயலாளர் அனுப்புங்க, அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியாது. ராசா உதயநிதி, நீங்க உங்க தாத்தா பேரை அப்பா பேரை வச்சு இளைஞர் அணி செயலாளராக வந்திருக்கீங்க. எங்க கட்சியில் இருக்கிற இளைஞர் அணி செயலாளரா இருக்கட்டும், எந்த அணி செயலாளரா இருந்தாலும் கட்சி உணர்வோட உழைச்சு வந்தவங்க. அப்ப பேரு தாத்தா பேருக்குனாலும் உங்களுக்கு வரல. நான் கேட்கிறேன், இப்ப கேட்கிற இளைநிதி உதயநிதி ஒரு ஸ்டேஜ் போடுவோம் வாங்க. நீட்டை பத்தி பாயிண்ட் பை பாயிண்டா நான் சொல்லியிருக்கேன். இந்த சொன்ன பாயிண்ட்ல ஏதாவது தப்பு இருக்கா? நேரடியா பேச தயாரா வாங்க பேசுவோம். இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வருவாரா அப்படிங்கறது பார்ப்போம். இதுல எடப்பாடியார் என்ன பண்றாரு? 7.5% ஒதுக்கீடு பண்ணிட்டு அப்ப என்ன யோசிக்கிறாரு? 200 சீட் இருந்ததுன்னா 15 சீட் தான் கிடைக்கும், 7.5%. அப்ப சீட்டை அதிகப்படுத்தலாம், அப்ப நம்ம மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் உபயோகமா இருக்குன்னு சொல்லிட்டு 11 மருத்துவ கல்லூரியை 4 ஆண்டுகளில் தமிழகத்திற்கு 50 ஆண்டுகளில் படைக்காத சாதனையை படத்து காட்டியவர் எடப்பாடியார். பண்ணி முடிச்சு இன்னைக்கு வரைக்கும் 3600க்கு மேல இருக்கவங்க. இந்த விஜய் டிவியில கூட ஷோ எல்லாம் நடத்துறாங்க நிறைய டிவியில, அதுல போய் பாருங்க. டாக்டர்ஸ், ஏழை குடும்பத்தை சார்ந்த டாக்டர்ஸ் வச்சு மட்டும் ஒரு ஷோ நடத்திருப்பாங்க. ஒரு வருஷத்துக்கு யோசிச்சு பாருங்க, அரசு கல்லூரியிலிருந்து 5 பேர் தான் டாக்டர் ஆயிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு 650 பேர் வருஷத்துக்கு ஆகுறாங்க. இப்ப வரைக்கும் 3600 பேர் ஆயிருக்காங்கன்னா இது ஏழை எளிய மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். இது எல்லாம் இப்படி அப்ப என்ன சொல்யூஷன் என்னன்னு பாக்குறாங்க. இவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் எப்படி நம்ம மாணவர்கள் கொடுக்கலாம்? இப்ப தேர்தலுக்கு முன்பு என்னென்ன யார் யார் பேசினான்னு பார்ப்போம். இதெல்லாம் நீங்க நான் சொன்னதை போய் இன்னைக்கு நைட் யூடியூப்ல பாருங்க, நல்லா சிரிப்பா இருக்கும். ஸ்டாலின் என்ன சொன்னாரு? திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து கூட்டத்தொடரில் போடுவோம், நீட்டு ரத்து. 1. அடுத்து உதயநிதி என்ன சொன்னாரு? நீட் ரத்து ரகசியம் எங்களுக்கு தெரியும். 2.
அடுத்து கனிமொழி அக்கா என்ன சொன்னாங்க? திமுக வந்தால் neet இருக்காது. 3. அடுத்து நம்ம அண்ணன் எப்பவுமே கொஞ்சம் ஸ்பெஷலா சொல்லுவாரு, மரியாதைக்குரிய அமைச்சர் நேரு அவர்கள் என்ன சொன்னாரு? நீட் தேர்வுல நாங்க காப்பி அடிக்க விடுவோம், காப்பி அடிச்சு எங்க பசங்களுக்கெல்லாம். அவங்க சிந்தனை அந்த அளவு தான் இருக்கு, நம்ம என்ன பண்ண முடியும்? அடுத்து அஞ்சாவது திருச்சி சிவா அண்ணன், அவர் அதுக்கு மேல ஆட்சிக்கு வந்தாதான் ரகசியத்தை வெளியிடுவோம், அது வரைக்கும் வெளியிட மாட்டோம். இது அனைத்தும் இவர்கள் கூறியது 100க்கு 100% உண்மை. இதனாலதான் மக்கள், மாணவர்கள், படிக்கிறவங்க எல்லாம் ஓ ரத்து ஆகுமோ ஆகாதோ, வந்துருமோ வராதோன்னு பயங்கர ஒரு குழப்பத்திலேயே படிச்சாங்க. ஒரு தெளிவு இருக்கணும். இங்கிருந்து கிளம்பி சைதாப்பேட்டைக்கு போறேன்னா எந்த வழியில போறேன்னு தெரிஞ்சு நான் போனா நான் போய் கொண்டே இருப்பேன். எந்த வழியில போறதுன்னு தெரியாம வண்டி எடுத்து இந்த வழியா அந்த வழியானா குழப்பத்திலேயே இருந்தா நான் போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேரவே முடியாது. மாணவ மாணவிகளை தொடர்ந்து குழப்பத்தில் வச்சாங்க. அதுக்கப்புறம் தேர்தலுக்கு பின் அது வேறவாய் இது வேறவாய். தேர்தலுக்கு பின் என்ன சொல்றாங்க? நாங்க ரத்து செய்யறோம்ல சொல்லல, நாங்க போராட்டம் நடத்துறோம்னு சொன்னோம். அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க? காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா நாங்க பண்றோம். நாங்க இதுல இருக்கிறதுலே மிகப்பெரிய டிராமா, உதயநிதியோட பாஷையில சொன்னா உருட்டுன்னு அவர் சொல்லுவார் இல்லையா, மிகப்பெரிய உருட்டு என்ன தெரியுங்களா? 1 கோடி பேர்கிட்ட வாங்குற கையெழுத்து இயக்கமா, கையெழுத்து போட்டு அதுல 50 லட்சம் பேர்கிட்ட வாங்குறேன்னு சொல்ற ஒரு மிகப்பெரிய நாடகம். அது கையெழுத்து வாங்கினது திமுக மாநாட்டுல கீழே குப்பையா சேரு கீழே சமோசா சாப்பிட்டு துடைக்கிற சீட்டா கடந்தது தான் மிச்சம். இதையெல்லாம் தாண்டி இப்போ ஒரு நாடகம் என்ன சொல்றாங்கன்னா, அனைத்து கட்சி கூட்டம் நடத்துகிறோம். நான் கேட்கிறேன், புரட்சி தலைவி அம்மா காலத்தில் தொடங்கி 2010 இருந்து இப்ப வரைக்கும் கடுமையான சட்ட போராட்டம் நடத்தி தீர்வு என்னங்கிறது மட்டுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்திருக்கிறது. 4 ஆண்டு கால ஆட்சியில் நீங்கள் நடத்திய சட்ட போராட்டம் என்னன்னு சொல்ல முடியுமா? நடத்தல. சீராய்வு மனு போட்டேங்கிறாங்க, இது வரைக்கும் ஹியரிங்கே வரல. இதுதான் உண்மை.